أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
கான யகூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்கள். ஏதோ ஒரே ஒரு தடவை வாழ்க்கையில கேட்ட துஆ இல்ல, அடிக்கடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா, இறைவா உன்னிடத்திலே நான் நேர் வழியை கேட்கிறேன். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை தானே, போற பாதை கரெக்டா இருக்கணும், அந்த பாதை கரெக்டான பாதை எனக்கு நீ காட்டு. ஒத்துகா, இறையச்சத்தை உன்னிடத்துல கேட்கிறேன். வல் அஃபாப், சுய மரியாதையை, மான மரியாதையோடு வாழ்வதை உன்னிடத்துல கேட்கிறேன். வல் கினா, நாலு விஷயத்தை கேட்பாங்க. செல்வத்தையும் கேட்கிறேன், நேர்வழியை காட்டு, இறையச்சத்தை காட்டு, இறையச்சத்தை கொடு, சுயமரியாதை உணர்வோடு மானத்தை இழந்துராத நிலையில வாழ்வதற்குரிய வாய்ப்பையும் கொடு, அதோட கொஞ்சம் காசு பணத்தையும் கொடு அல்லாஹ் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல எனக்கு செல்வம் வேணும், நம்ம பண பள்ளியாசல் உட்கார்ந்து அல்லாஹ்வோட காசை கேட்கலாமா, பணக்காரன் நகன்னு கேட்கலாமா, அது ஆன்மீகத்தை விட்டு நம்மளை மாத்திருமான்லாம் நினைக்க வேண்டியதில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எனக்கு செல்வத்தை கொடு என்று கேட்டிருக்கிறார்கள். இது புகாரியில நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸ்ல பதிவாயிருக்கு.